வணக்கம் நண்பர்களே, welcome to Tamil to Hindi Express. இன்று நாம் நேரம் அல்லது காலம் தொடர்பான முக்கியமான தமிழ் சொற்கள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். இது உங்கள் தினசரி உரையாடல்களில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேரம் தொடர்பான வார்த்தைகள், समय से संबंधित शब्दावली. நேரம் समय, தொடர்பான से संबंधित, வார்த்தைகள் शब्दावली, समय से संबंधित शब्दावली. In summer கோடை காலத்தில், கோடை गर्मी, காலத்தில் के दिनों में, गर्मी के दिनों में. In winter குளிர் காலத்தில், குளிர் ठंड, காலத்தில் के दिनों में, ठंड के दिनों में, ठंड के दिनों में. In the rainy season மழை காலத்தில், மழை बरसात, காலத்தில் के दिनों में, बरसात के दिनों में. In 2012 2012ஆம் ஆண்டில், सन 2012 में, ஆண்டில் सन, 2012 ரெண்டு दो, ஆயிரம் हजार, 12 12, सन 2012 में. In 2020 2020ஆம் ஆண்டில், ஆண்டில் सन, ரெண்டு दो, ஆயிரம் हजार, 20 20, सन 2020 में. In the 21st century 21 நூற்றாண்டில், 21ஆம் நூற்றாண்டில், 21वीं शताब्दी में, 21ஆம் 21वीं நூற்றாண்டில் शताब्दी में, 21वीं शताब्दी में.
On the first. On the first இங்க டேட் பத்தி பேசுறோம். முதல் தேதியில் पहली तारीख को. முதல் ஃபர்ஸ்ட்க்கு पहली, தேதி तारीख, தேதியில் கோ, पहली तारीख को. அந்த தேதிக்கு வந்து தாரீக், இயல் வந்து கோ, पहली तारीख को, on the first. Next week அடுத்த வாரம். அடுத்ததுக்கு அக்லே வாரம் ஹஃப்தே. அகலே ஹஃப்தே அடுத்த வாரம் அகலே ஹஃப்தே. Previous week or last week கடந்த வாரம். கடந்த பிச்சலே வாரம் ஹஃப்தே பிச்லே ஹஃப்தே. நெக்ஸ்ட் மந்த் அடுத்த மாதம். அடுத்து அகலே மாதம் மஹீனே. அடுத்த மாதம் அகலே மஹீனே. Previous month or last month கடந்த மாதம். கடந்த பிச்லே மாதம் மஹீனே. கடந்த மாதம் பிச்லே மஹீனே. நெக்ஸ்ட் இயர் அடுத்த ஆண்டு. அடுத்து அகலே ஆண்டு சால். அடுத்த ஆண்டு அகலே சால். Previous year or last year கடந்த ஆண்டு. கடந்த பிச்லே ஆண்டு சால். கடந்த ஆண்டு பிச்லே சால். This week இந்த வாரம். இந்த இஸ் வாரம் ஹஃப்தே. இந்த வாரம் இஸ் ஹஃப்தே. That week அந்த வாரம். அந்த உஸ் வாரம் ஹஃப்தே. அந்த வாரம் உஸ் ஹஃப்தே. This year இந்த ஆண்டு. இந்த இஸ் ஆண்டு சால். இஸ் சால்.
This year, இந்த ஆண்டு. இந்த is ஆண்டு சால். இந்த ஆண்டு is சால். That year, அந்த ஆண்டு. அந்த உஸ் ஆண்டு சால். அந்த ஆண்டு உஸ் சால். After 3 months, 3 மாதங்களுக்கு பிறகு. 3 தீன் மாதங்களுக்கு மஹினே பிறகு பாத். 3 மாதங்களுக்கு பிறகு தீன் மஹினே பாத். After 2 years, 2 ஆண்டுகளுக்கு பிறகு. 2 தோ ஆண்டுகளுக்கு சால் பிறகு பாத். 2 ஆண்டுகளுக்கு பிறகு தோ சால் பாத். தோ சால் பாத். At 2 o'clock, 2 மணிக்கு. 2 தோ மணிக்கு பஜே. டைம் சொல்லும் போது நம்ம பஜே பஜே ஆட் பண்ணிப்போம். 1 बजे, 2 बजे, 3 बजे, 4 बजे, 5 बजे, 6 बजे, 7 बजे இந்த மாதிரி. What is the time? நேரம் என்ன? कितने बजे हैं? कितने बजे हैं? அல்லது क्या समय हुआ है? क्या समय हुआ है? It's 9 o'clock. மணி 9. ஒன்பதுக்கு 9. மணி 9 बज गए. 9 बज गए, 9 बजे हैं. 9 बज गए, 9 बजे हैं. 9 ஆயிடுது, 9 ஆயிருக்கு. 9 बज गए, 9 बजे हैं. It's 1:30. மணி 1:30. 1:30க்கு வந்து ஹிந்தியில டேடுன்னு சொல்லுவோம். डेढ़ बजे हैं. डेढ़ बजे हैं. It's 2:30. மணி 2:30. 2:30 बजे हैं. 2:30 बजे हैं. It's 3:30. மணி 3:30. 3:30 बजे हैं.
இந்த ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து ஹிந்தியில் சாடை யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே 30 அந்த அரை மணி நேரத்துக்கு வந்து சாடைன்னு யூஸ் பண்ணணும். ஸோ 3:30 அந்த அரைக்கு சாடை வந்து முன்னாடி போட்டுட்டு அதுக்கப்புறம் 3, 3:30 பஜே ஹை. 1:30 அண்ட் 1:30 அண்ட் 2:30 விட்டுட்டு மற்றதெல்லாம் வந்து 3:30, 4:30, 5:30, 6:30, 7:30, 8:30, 9:30, 10:30, 11:30, 12:30 அப்படி சொல்லுவோம். ஸோ சாடை வந்து அரை மணி நேரத்துக்கு யூஸ் பண்ணுவோம். மணி 3:30, 3:30 बजे हैं. It's 4:30, மணி 4:30. ஸோ 30க்கு साढ़े, 4 4 बजे हैं, 4:30 बजे हैं. It's 1:15, மணி 1:15, மணி 1:15. 1:15க்கு சவா பஜா ஹேன்னு சொல்லுவோம். அவ்வளோதான், சவா பஜா ஹே. 15க்கு சவா. It's 2:15, மணி 2:15. 2க்கு தோ, கால் சவா. மணி 2:15, 2:15 बजे हैं, 2:15 बजे हैं. It's 3:15, மணி 3:15. 3க்கு 3, கால் சவா, तो 3:15 बजे हैं. ஸோ எப்படி 3:30க்கு சாடேன்னு யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி காலுக்கு இங்கே சவான்னு யூஸ் பண்ணுறோம். ஸோ 3:15, கால் ஹிந்தியில் முன்னாடி போட்டுடணும், 3:15 बजे हैं. It's 12:45, 12 மணி 45 நிமிடங்கள். पौन और पौना बजा है. पौन बजा है சொல்லலாம், இல்லைன்னா पौना बजा है. 45க்கு பான் பான்னு சொல்லுவோம். It's 1:45, 1 மணி 45 நிமிடங்கள். 45 நிமிடங்கள் வரும்போது அதை வந்து ஹிந்தியில் பான் சொல்கிறோம், போனே.
ஒன்று வரும்போது நம்ம அடுத்த நம்பர் தான் இங்க யூஸ் பண்ணணும். ஸோ போனே தோ பஜே ஹே, போனே ஏக்குன்னு சொல்லக்கூடாது, அடுத்த நம்பர் தான் சொல்லணும். போனே தோ பஜே ஹே. இப்போ 2:45 ஆகுதுன்னா நம்ம சொல்லுவோம் போனே தீன் பஜே ஹே. ரெண்டுக்கு அடுத்தது 3, போனே தீன் பஜே ஹே. ஸோ இப்போ நான் சொன்னேன் இல்லையா, it's 2:45 போனே, நம்பர் 2க்கு அடுத்த நம்பர் 3, போனே தீன் பஜே ஹே. ரெண்டுக்கு அடுத்த நம்பர் 3, போனே தீன் பஜே ஹே. It's 2:10, 2 மணி 10 நிமிடம். இரண்டுக்கு 2, பஜ்கர்னா தோ பஜ்கர்னா 2 ஆயிடுது. அதுக்கப்புறம் 10 மினிட் ஹுவே ஹே, 10 நிமிடம் ஆயிருக்கு. दो बजकर 10 मिनट हुए हैं. दो बजकर 10 मिनट हुए हैं. It's 2:20, 2 மணி 20 நிமிடம். दो बजकर 2 ஆயிட்டு 20 மினிட் हुए हैं, 20 நிமிடங்கள் ஆயிருக்கு. ஸோ दो बजकर 20 मिनट हुए हैं. दो बजकर 20 मिनट हुए हैं. During the day, பகலில். பகலுக்கு தின் சொல்லுவோம். ஸோ பகலில் மே வருது, தின் மே, பகலில் தின் மே. இன் the morning, காலையில். காலைக்கு வந்து ஹிந்தியில சவேரே அல்லது சுபா, சவேரே அல்லது சுபா. ஸோ காலையில் சவேரே சுபா. இன் the afternoon, மதியம் दोपहर, மதியம் दोपहर. ஸோ மதியம் காலத்தில் दोपहर को, दोपहर को. இன் the evening, மாலையில். மாலையில் ஷாம்னு சொல்லுவோம். மாலையில் ஷாம் கோ. டியூரிங் the night, இரவு நேரத்தில். இரவுக்கு ராத்துன்னு சொல்லுவோம் ஹிந்தில. ஸோ ராத் மே, நேரத்தில் மே, இரவு நேரத்தில் ராத் மே.
The day after tomorrow, the day before yesterday. நாளை மறுநாள், நேற்று முன்தினம். ரெண்டுத்துக்குமே பர்சோன்னு சொல்லுவோம். பர்சோம். நாளை மறுநாள், நேற்று முன்தினம், பர்சோம். This morning, இன்று காலை. இன்றுக்கு ஆஜ், காலைக்கு சுப. காலை சவேரே கூட சொல்லலாம். ஸோ இன்று காலை ஆஜ் சுப, ஆஜ் சவேரே. ஆஜ் சுப, ஆஜ் சவேரே. This evening, இன்று மாலை. மாலைக்கு ஷாம். இன்று ஆஜ். ஆஜ் ஷாம் கோ. இன்று மாலை ஆஜ் ஷாம் கோ. டுநைட், இன்றிரவு ஆஜ் ராத் கோ. இன்றிரவு ஆஜ் ராத் கோ. ஆன் டியூஸ்டே மார்னிங், செவ்வாய்க்கிழமை காலை. செவ்வாய் மங்கள்வார், காலை சவேரே. ஸோ செவ்வாய்க்கிழமை காலை மங்கள்வார் கோ சவேரே. காலையை சுபா கூட சொல்லலாம். மங்கள்வார் கி சுபா. சவேரே யூஸ் பண்ணும்போது கோ சவேரே அப்படி சொல்லணும். சுபா சொல்லும் போது கி யூஸ் பண்ணணும். ஸோ மங்கள்வார் கோ சவேரே, மங்கள்வார் கி சுபா. ஆன் டியூஸ்டே ஈவினிங், செவ்வாய்க்கிழமை மாலை. மாலைக்கு ஹிந்தியில ஷாம், செவ்வாய்க்கு மங்கள்வார். ஸோ மங்கள்வார் கி ஷாம் கோ. ஷாம் யூஸ் பண்ணும்போது கி யூஸ் பண்ணணும். கி ஷாம் கோ, மங்கள்வார் கி ஷாம் கோ. ஆன் that day, அன்று. உஸ் தின், உஸ் தின். Those days, அந்த நாட்கள். Those உன், அந்த உன் நாட்கள் தினோ. அந்த நாட்கள் உன் தினோ, உன் தினோ. These days, இந்த நாட்களில். ஆஜ்கல், இந்த நாட்களில் ஆஜ்கல். In January, ஜனவரியில். ஜன்வரி மே, ஜன்வரி மே.
Half an hour, அரை மணி நேரம். அரைக்கு ஆதா, மணிக்கு घंटा, आधा घंटा, आधा घंटा. In half an hour, அரை மணி நேரத்தில். இன் வரும்போது மே ஆட் பண்ணிடணும். ஆதா ஆதே ஆயிடும். ஆதே கண்டே மே, அரை மணி நேரத்தில், ஆதே கண்டே மே. ஆஃப்டர் ஹாஃப் அன் hour, அரை மணி நேரம் கழித்து. ஆதே घंटे बाद, கழித்து பாத். அரை மணி நேரம் கழித்து, ஆதே घंटे बाद. இன் 2 hours, 2 மணி நேரத்தில். இன் வருது, அதனால நம்ம மே யூஸ் பண்ணுவோம். தோ घंटे में, दो घंटे में. ஆஃப்டர் 2 hours, 2 மணி கழித்து. दो घंटे बाद, கழித்து பாத், दो घंटे बाद. 2 hours ago, 2 மணி நேரத்திற்கு முன்பு. 2 தோ மணி கண்டே நேரத்திற்கு முன்பு, பெஹலே முன்பு, பெஹலே. 2 மணி நேரத்திற்கு முன்பு, दो घंटे पहले.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் பல ஹிந்தி பயிற்சி வீடியோக்கள் வரப்போகுது. அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை அழுத்துங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
நமஸ்தே.